Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக நடித்த ஒரு நடிகைக்கு ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. அதை பற்றி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பேரோட எடுத்துக்கிட்ட ஒரு சில பிக்ஸ் எல்லாம், ஆனால் அவரோட ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணலை. ஹேண்டை வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ரிங்கை வந்து டேக் பண்ணி 9/4/2025 அப்படின்னு டேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நேம் வந்து டோனிஷா. இவங்களை வந்து நம்ம எந்த சீரியலில் பார்த்துருக்கோம் அப்படின்னா, நம்மளோட ஜீ தமிழில் கனா அப்படிங்கிற சீரியலில் பார்த்துருக்கோம். இவங்க வந்து அதர் லாங்குவேஜஸில் சூப்பராக நடித்த ஒரு நடிகை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனால தான் தமிழில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. கனா சீரியல் பொறுத்த வரைக்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ், நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகை. கனா சீரியலில் அவ்வளோ சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த சீரியலுக்கு அப்புறமா தமிழ் சீரியல் எதுவும் பண்ணலை. ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்களோட காதலை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிட்ட மாதிரி தான் அந்த பிக் வந்து இருந்தது. ரிங்கோட ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜையும் டேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி ஆஸ்க் மீ அ கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு QA செஷனும் போட்டிருக்காங்க. அவங்க போஸ்ட் பண்ண அந்த பிக்கை வச்சு நம்மளோட Heroine க்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவங்களோட அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு.